கிறிஸ்தவரே நில், கேள், கவனி, கைக்கொள் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இந்த கிறிஸ்தவ விழிப்புணர்வு என்ற இந்த யூடியூப் வழியாக பல தலைப்புகளிலே தெய்வத்துடைய வார்த்தைகளை பேசிக்கொண்டு வருகிறேன், வருகிறோம். இந்த நாளிலே சபைக்குள் காணப்படக்கூடிய சில காரியங்களை, சபையை குறித்ததான ஜனங்களுடைய புரிதல் என்ன என்பதை குறித்தும், அந்த ஜனங்கள் சபைக்குள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடுகளை வசனத்தின் வழியாக ஒன்றை காட்ட விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? இந்த கொரிந்து சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார், நாம் சபையிலே அமர்ந்திருக்கிறோம், சபைக்கு போகிறோம் என்பதனால சபை என்று வரும்பொழுது அது ஒரு பில்டிங்காக நாம் பார்க்கிறோம். ஆ இல்லை. ஆனால் சபை பொதுவாகவே ஐந்து வித காரியங்களை பைபிள் வெளிப்படுத்தி காட்டுகிறது. ஒரு சபை என்பது என்ன என்றால், சபை என்பது ஒரு குடும்பம் என்பதாக எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இரு பத்தொன்பதாம் வசனத்துல சொல்லப்படுகிறது. அதே சபை என்பது ஒரு மாளிகை என்பதாக அதே எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு வசனங்களை வாசிக்கின்ற பொழுது அதிலே குறிப்பிடுகிறார். மூன்றாவது சபை என்பது கொலோசெயர் ஒன்று பதினெட்டுல நீங்க வாசித்தீங்கன்னா அதுல கிறிஸ்துவின் சரீரம் என்பதாக எழுதப்பட்டு இருக்கிறது. நான்காவது சபை என்பது ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல மணவாட்டி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது சபை என்பது யோவான் பத்தாம் அதிகாரம் பதினாலிலிருந்து பதினாறு வரையில நீங்க வாசித்து பாருங்கள், மந்தை என்பதாக வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த சபை என்கின்ற இந்த ஐந்து வசனத்துக்குள்ளாக இருந்தாலும் சபை என்பது நாம் தாம் சபை. கட்டடம் வேண்டும், பில்டிங் வேண்டும். அந்த பில்டிங் சபை அல்ல, அது எல்லாரும் கூடி வந்து தேவனை ஆராதிப்பதற்காக கட்டப்பட்டதுதான் ஒரு பில்டிங், ஒரு மாளிகை என்பதாக வேதம் சொல்லுகிறது. ஆனால் சபை என்பது ஒரு குடும்பம் என்ற சொல்லுக்கு அது அர்த்தம் என்ன என்றால், ஊழியக்காரர் தகப்பனாகவும் நாம் தெய்வத்துடைய பிள்ளைகளாக ஒரே சரீரமாக இருக்க வேண்டும் என்பதாகத்தான் வேத வசனம் குடும்பம் என்ற அமைப்புக்குள்ள ஒரு சபையை சொல்லுகிறது. ஆனால் இந்த ஐந்து வசனத்திற்குள்ள இருக்கிற வசனம் முக்கியமானதாக இருந்தாலும் கூட ஒன்னு கொரிந்தியர் மூன்று பதினாறுல சொல்வது, நீங்களே நீங்கள் தான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். நாம் தாம் ஆலயமாக இருக்கிறோம். அந்த ஆலயம் ஒரு ஆலயம் என்று வரும் பொழுது அந்த ஆலயம் எப்படி இருக்க வேண்டும் என்பதாகத்தான் வேதம் சொல்லுகிறது. அப்போ சபைக்கு போகிற அங்கத்தினராக இருக்கிற நாம் தான் ஆலயம் என்பதை ஒவ்வொரு சபைக்கு போகிற எந்த சபையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நாம் தாம் ஆலயம் என்பதாக அறிந்து கொள்ள வேண்டும். நான் தான் ஆலயம் என்று வேதம் சொல்லுகிறது என்றால் அந்த ஆலயத்தை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும்? நமக்காக வசனங்கள் கொடுக்கப்படுகிறது. நமக்காக பல வகையில நம்முடைய ஊழியக்காரர்கள் பிரயாசத்தோடு வாஞ்சியோடு நம்முடைய மக்களுக்கு உற்சாகப்படுத்தி அவர்களை கிறிஸ்துவுக்குள் உருவாக வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் சபையாக இருக்கிற நாம் எவ்வாறு இருக்கிறோம்? இங்கே கீழே சொல்லுகிறது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்று அறிந்திருக்கிறீர்களா? நம்முடைய ஆலயமாகிய நாம் தான் ஆலயம் என்று வரும்பொழுது நமக்குள்ளே தேவனுடைய ஆவி வாசமாயிருக்க வேண்டும். நான் பல முறை இந்த வீடியோவின் வழியாக சொல்லியிருப்பேன், பைபிளில் ஆவி என்று வருகிற இடத்துல தேவனுடைய வார்த்தை என்று பொருளாக இருக்கிறது. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை, தேவனுடைய ஆவி நமக்குள் வாசமாக இருக்க வேண்டும். அப்போ திருச்சபையாக இருக்கிற நாம் நமக்குள்ளே தேவனுடைய வார்த்தைகளை நமக்குள்ள உள்வாங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனால் வார்த்தை தான் நம்மை வாழ வைக்கும். வார்த்தையினால் தேவன் ஆசீர்வாதங்களை உண்டாக்குகிறார். வார்த்தையை கேட்கும் பொழுது நம்முடைய இருதயத்தில் அல்லது நம்முடைய வாழ்க்கையில தவறான பாதையில போயிருந்தால் அவைகளிலிருந்து திருந்தி ஆண்டவரிடத்துல வரலாம். உலக மக்கள் கொடுக்கிற வார்த்தை அவருடைய மூளையில என்ன இருக்கிறதோ, அவருடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் என்ன இருக்கிறதோ அதை பற்றி தான் அவருடைய அனுபவங்களோடு மனிதனை குறித்து சொல்லுவார்கள். ஆனால் வேதம் அப்படி அல்ல. வேதம் நமக்கு வார்த்தையின் வழியாக ஆண்டவர் பேசும் பொழுது அந்த வார்த்தையை உள்வாங்கிக் கொண்டு அந்த வார்த்தை நமக்குள் இருக்கின்ற பொழுது அந்த ஆலயம் ஒரு நல்ல ஆலயமாக இருக்கும். நான் சொல்லுகிறது பில்டிங் அல்ல, சபை அல்ல, பெரிய சபையா இருக்கலாம், ஏசி சபை, எந்த சபையாக இருக்கலாம், நான் அதை சொல்லவில்லை. மனிதர்களாக இருக்கிற நாம், ரட்சிக்கப்பட்ட நாம் அனைவருமே சபையாக இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பதினேழாம் வசனத்துல, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை, உங்களை, உங்களுடைய வாழ்க்கையை ஒருவன் கெடுக்கிறவனாக வந்தால், கெடுக்க வரக்கூடியவர்கள் மூன்று நபராக இருக்கும். ஒன்று, நம்மை நாமே கெட்டு போகிற அளவில் நம்முடைய வாழ்க்கை தாறுமாறாக போகும். அது ஒரு வழி. என் இஷ்டம் போல வாழ்றது. கிறிஸ்தவம் இப்படிதான், ஆண்டவருடைய ஒழுக்க நெறிகள் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று வேதம் சொன்னால் நான் அதை கை கொள்ள மாட்டேன். என் வழி என்னவோ அந்த வழியில தான் போவேன் என்று சொல்லி அந்த நபரே அவரை அவர் கெடுத்து கொள்வார். ரெண்டாவது, நாம் அதிகமாக நேசிக்கிற மனிதர்கள் தேவனை காட்டிலும் அதிகமாக முக்கியப்படுத்தி அந்த மனிதர்களை நேசிப்பார்கள். நேசிக்கின்ற அந்த மனிதன், மனுஷி, யாரோ ஒருவர் நாளைக்கு ஒரு நாள் நமக்கு துரோகம் பண்ணும்போது அல்லது வேதனைக்குரிய வார்த்தைகள் நமக்கு பேசும் பொழுது உடைந்து வேதனைப்படுவோம்.
இது மனிதரை நம்பி போகும் பொழுது அந்த அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கிறதான கெடுதல். மூன்றாவது, பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி திரிந்து கொண்டு இருக்கிறபடினால அவனும் நம்முடைய வாழ்க்கைக்கு வந்து நம்மை கெடுக்க பார்ப்பான். காரணம், நம்முடைய ஆலயத்தை சரியாக வைத்தால் ஆண்டவர் அந்த ஆலயத்திற்குள்ள நமக்குள்ள நம்மோடு இருக்கிறவர் தான் ஆண்டவர். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தேவன் என்பவர் நம்மை போல ஒரு ரூபம் உள்ளவர்கள் அல்ல, ஒரு மனித அவதாரம் அல்ல. ஆண்டவர் ஆவியாயிருக்கிறார். ஆவியாயிருக்கிற ஆண்டவராகிய தெய்வம் நம்மோட கூட இருக்கிறவர். அப்போ அந்த ஆலயத்திற்குள்ள அவர், அவருடைய வார்த்தை, அவருடைய வசனம் நமக்குள்ள இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட கேடு நம்மிடத்தில் வந்தாலும் அதிலிருந்து ஆண்டவர் நம்மை மீட்டு கொண்டு நடத்துகிறவராக இருக்கிறார். இதை கேட்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய ஆலயம் எப்படி இருக்கிறது? தேவன் நம்முடைய ஆலயம் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்றால் அது பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதாக. தேவனுடைய விருப்பத்திற்கேற்ற போல நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தோம் என்றால் அந்த ஆலயம் நாம் பரிசுத்தத்தோடு வாழுகிற பொழுது ஆண்டவர் பரத்திலிருந்து பார்க்கிறவர். நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன வேண்டுமோ அவைகளை தேவன் கொடுக்க நல்லவராக இருக்கிறார். ஆனால் நம்முடைய ஆலயமாகிய நாம் பரிசுத்தத்தோடு வாழ வேண்டும். இன்னைக்கு மனிதனை கெடுக்கக்கூடிய காரியங்கள் பலது உண்டு, பல வழிகள் உண்டு. இன்னைக்கு கெடுக்க உலகமே எழும்பிக் கொண்டிருக்கிறது. உலகத்திற்குரிய காரியத்தில் நீ எதில் ஈடுபட்டாலும் ஒரு நன்மையும் வராது. கேடு கெட்டு போகிறதற்கு வழிகள் ஏராளம் இருக்கிறது. ஆனால் தேவ வசனத்தை பிடித்து கொண்டு தேவனுடைய ஆலயமாகிய நாம் அவருடைய வசனம் நமக்குள்ளே ஆளுகை செய்யும் பொழுது அந்த தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை நடத்த நல்லவராக இருக்கிறார். அதனால நம்முடைய ஆலயம் பரிசுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். பரிசுத்த உள்ளத்தோடு, பரிசுத்த இருதயத்தோடு, பரிசுத்த கைகளோடு, பரிசுத்த பார்வையோடு, பரிசுத்த செயல்களோடு நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆண்டவர் பதில் கொடுக்க நல்லவராக இருக்கிறார்.
நம்முடைய வாழ்க்கையில நம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவர் நீங்க தான் ஆலயம் என்று நம்மை பார்த்து தான் ஆலயம் என்று சொல்லுகிறார். நாம் ஆலயமாக இருந்து ஆண்டவருடைய வார்த்தை, தேவனுடைய ஆவி நமக்குள் வாசமாயிருந்து அவர் நம்மை நடத்த நம்மை நாம் விட்டு கொடுப்போம். நம் ஒன்றும் இல்லை என்று தாழ்த்துவோம். இன்றைக்கு உலகம் என்ன நிலையிலே போய்கொண்டிருக்கிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பித்து இருக்கிற ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நடத்த உண்மையாக இருக்கிறார். உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். அவருடைய ஆலயமாகிய நாம் தேவனுக்கு தேவனுடைய விருப்பத்திற்கேற்றதாக வாழ வேண்டும். ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஆண்டவர் அதன் மூலமாக நம்மை சாட்சியான ஒரு வாழ்வை கொடுத்து நம்மை அனுதின வாழ்க்கையில அவர் நம்மை நடத்தி எல்லாவித தீங்குக்கும் விலக்கி நம்மை காத்து வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். பரிசுத்தம், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். தேவன் அதை தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த தெய்வம் நமக்கு அவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி தானே நம்மை சம்பாதித்திருக்கிறார் என்பதாக வசனமும் சொல்லுகிறது. அவருடைய சுய இரத்தத்தினால் சம்பாதிக்கப்படுதான் சபையாகிய நாம். அவர் நமக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டுல வாசித்து பாருங்கள். அதனால நம்முடைய ஆலயம் பரிசுத்தம் உள்ளதாக இருக்கட்டும். குடும்பத்திலே பரிசுத்தம், நாம் செய்கிற தொழிலே பரிசுத்தம், எந்த இடத்துல பரிசுத்தமான ஒரு காரியம் நமக்குள் காணப்பட நாம் தேவனுக்கு முன்பாக வாழ்வோம். தேவன் நம்மை நடத்துவார். தேவன் தாமே உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன்.